பாடல் 55. சென்ற பாடல் சேர்மின்களே என்று முடிந்தது. இந்த பாடல் மின்ஆயிரம் என்று ஆரம்பிக்கிறது. அம்பாள் எப்படிப்பட்ட ஜோதி வடிவம் கொண்டவள் தெரியுமா? 1000 மின்னல்கள் ஒரே நேரத்தில் மின்னினால் எவ்வளவு ஒளி ஏற்படுமோ, எவ்வளவு பிரகாசம் இருக்குமோ, அப்படிப்பட்ட ஜோதி உடையவள். ஒரு மின்னல் மின்னினாலே நம்மால் கண்களால் பார்க்க முடியாது. 1000 மின்னல்களின் ஜோதி என்றால் எப்படிப்பட்ட ஜோதி ஸ்வரூபம் அவள். அப்படிப்பட்ட அபிராமி நினைத்தாலே சந்தோஷத்தை தருபவள், ஆனந்தவல்லி. அவளை நினைத்தாலே நமக்கு சந்தோஷம் பொங்கும். அப்படிப்பட்டவள் அபிராமி ஆனந்தவல்லி. வேதத்தின் தொடக்கமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருப்பவள் அபிராமி. எப்படிப்பட்ட சிறப்பை உடைய அபிராமி! இந்த அபிராமியை நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அவளுக்கு ஆகப்போவது ஒன்றுமில்லை. அபிராமி ஜோதி வடிவமாக இருக்கிறாள். நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அவளுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது அதன் மறைபொருள் என்ன? நமக்கு துதித்தால் தான் பயன் கிடைக்கும். அவளுக்காக போவது ஒன்றுமில்லை, நஷ்டப்படுவது நாம். அவளை துதித்தால் அவளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இதை சொல்லி அதனுடைய மறு பதிலை குறிப்பிடுகிறார் பட்டர். அவளுக்காக போவது ஒன்றுமில்லை என்றால் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அபிராமியை தொழ வேண்டும். அவளை தொழுவதனால் ஏற்படும் பயன் நமக்கு கிடைக்க வேண்டும். அவளுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் அபிராமி பட்டர். விருப்பு வெறுப்பற்ற மௌன நிலையை அடைய இந்த பாடலை பாட வேண்டும் என்பார்கள்.